போனா சிறகடிக்காத பாச ஆசைய பாக்குறதுல தோசைக்கல்ல கமுத்தி போட்டு சுட்டுட்டான்.
கல்ல கமுத்தி போட்டுச்சான்.
ஆமா, கல்ல கமுத்தி போட்டு கறி ஓடிச்சு.
போச்சுடா.
இப்படி எத்தனை ஆம்பளை கறியில தின்னுருக்கான் தெரியுமா? நாகரிக போதையாலே
நாடு
தங்க கூட்டம்
சரச கூட்டம் இக்கலியில்
கொம்பந்தூரு என்றறியாமல்
ஊதி போடுகிறார் இக்கலியில்.
தங்க கூட்டம் இல்லையடா, சரச கூட்டம் இக்கலிலே ஐயா நமக்கு தந்திருக்கிறது அளப்பரிய வாழ்வு. 1008 மாசையிலே அலையாடும் கடலுக்குள் இருந்து உதயமாகி வந்த இறைவன் நாராயணன். கடலுக்குள் உதயமாக, யாருடைய உடலுக்குள்ளும் உதயமாகவில்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. ஆமா, அங்க மகரத்தின் வயிற்றுக்குள்ள ஒரு வயிறு கிடையாது. அம்மையே மயங்கிட்டான், அப்பே மயங்கிட்டான், சிவன் மயங்கிட்டான், ஏழு லோகம் மயங்கிட்டான். இவன் எங்க பிறந்தாலும் எவனுக்கும் தெரியாது. தெரியாத ஒன்றை தெரிந்தது போல் யாரும் பேச வேண்டாம். அதே போல் தான் ஒன்று நடந்தது. கம்சனுடைய கொடுமையை தாங்க முடியாமல் கண்ணபிரான் பிறக்கிற நேரம் பெற்ற தேவகி கூட மயங்கி கிடந்தார். ஆனால் ஒரே ஒருவனுக்கு மட்டும்தான் மயக்கமில்லை, வசுதேவன். அவன் ஒருவன் தான் தலையில் எடுத்து வைத்து அந்த குழந்தை கொண்டு அசோதையை கொடுத்து விட்டு வருகிற வரை உலகம் மயக்கத்திலே இருந்தது. இறைவன் பிறக்கின்ற பொழுதெல்லாம் உலகம் மயங்குகிறது. அது எங்க பிறந்தா, எப்படி பிறந்தான்னு எவனும் சிந்திக்காதே. ஆமா, பின்னும் புத்தி விபரீதமாய் ஆராயாதே. ஆமா, என்னமோ என்று
என்ன வைத்து பார்த்தீரால்
அன்னமுதலத்து
ஆக்கினைக்கு உள்ளாவா.
என் மக்களுக்கு தெரியும், என்னை படைத்தவனுக்கு தெரியுமாடா நான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்று.
ஐயா ஐயா
ஆமா, ஒரு சொல்றான், ஆஹா, காளி வளர்த்த பிள்ளைகளை சிவச்சந்திர யாசிட்டா. காளி யார வளர்த்தா? ஏழு மக்களை. ஏழு யாரா போன அகப்பொருளை தொடர்ந்து என்ற மன்னவர்க்கு
நானார் என நாமோ சாத்தினார் ஈஸ்வரனார்
மதமான இந்து மாயமோனி செய்வதற்கு
சான்றோர் என நாமோ சாத்தினார் வேதாவோ
நாதால் இந்து நம விட்டாரருக்கு.
காடாங்கையான நல்ல நாராயணரோ.
உலகம் அக்கா எங்கேயோ போயிட்டு இருக்குது. 7 புள்ளைய கொடுத்தாருன்னா அவன் பெத்த பிள்ளைய 7 வேலை செஞ்சு 7 வேலை செஞ்சவனே செய்யற வேலையை வச்சு நம்ம ஆளு கொடுத்தான். அவனுக்கு துணியை கொடு, அவன் துவச்சிட்டு வருவான். நீ அந்த கணக்கை பாரு, நீ அந்த கோயில போய் நீ மணி அடி, ஆமா உனக்கு அதுதான் ஒத்து வரும். நீ இந்த கணக்கெல்லாம் பாரு, நீ இந்த விறகு வெட்டிட்டு வா, நீ அதுல போய் யார் வர்றான்னு பாரு அன்னு சொன்னான். காலம் கடந்தது, அதுவே அவனுக்கு ஜாதியாக மாறுகிறது. அதுதானே. ஆனால் பிறந்தது ஒரு தாயின் பிள்ளைகள் தானே. அப்புறம் எங்க சாதியை கொண்டு போயிருக்கிற? அறிந்து பல சாதி முதல் முதல் அன்பொன்றுக்குள்ளானால் பிரிந்து மிக போகாமல் பெரியூராய் வாழ்ந்திருப்பார். இன்னைக்கு ஐயாவடி எங்க போயிட்டு இருக்குது? எங்க போயிட்டு இருக்குது? அது நாடார் ஐயா கோயில், இது தேவர் ஐயா கோயில், இது பறையம் கோயில், இது பள்ளம் கோயில். எங்கடா போகுது ஐயாவடி? அவர் என்ன சொன்னார்? அறிந்து பல சாதி முதல் அன்பொன்று உள்ளாரா. பிள்ளையிலே வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார்.
பெரியோராய் வாழ்ந்திருப்பார்.
நம்பி பிடித்திடுங்கோ.
ஜீவன் வரதையா.